ஒருத்தர் மட்டும் அழகு அழகு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலர்
வெளியே போய் சொல்லு.
நல்லா புடி. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டா அதே மாதிரி ஒரே அழகுடா சூப்பர் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஜேசிபி சதீஷ் எஸ்பி எடுத்து ஒரு சொல்லாங்க ஒரு அண்டாப்பா. விட்றா தம்பி, நல்லா புடி தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர் விட்றா தம்பி, சூப்பரா புடிச்சு விட்ட. நான் ஒரே ஒரு புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. நல்லா பிள்ளை we Muthusamy முன்னாள் துணைத் தலைவர் சார்பா அந்த மாடு மாதா கோவில் சின்னையா கொத்தனார் மாடுப்பா.
வா வா பெருமாள் வாங்க. பாரு பாரு திரும்ப பாரு.
மாதா கோவில் சின்னையா கொத்தனார் மாடு புடிச்சு பாரு. எல் எஸ் காரிப்பா. தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் கிருபாகரன் மாடுப்பா.
அவன் முதல்ல
மணப்பாறை லட்சுமிபுரம் கிருபாகரன் மாடு. ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ் எஸ் T.Udaiyapatti வழங்கும் ஒரு கட்டில். ஏற்கனவே ஒரு காலையில கட்டில் கொடுக்க கத்தி இருந்தாப்புல கரெக்டா கொடுத்துருங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகு சூப்பர் மாடு பந்தாடி தூக்கி எறிகிறேங்க. காலை வெற்றி பெற்றது. செக்கனம் கோட்டை மேடு பேட்டை காளிப்பா. ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர்
தொண்ணூத்தி மூணு
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய தலைவர் சிறப்பு மாடு கரூர் மாவட்டம் பூஞ்சலைப்பட்டி மகாமுனி மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாவட்டம் ஆரிய அருளானந்த் சார்பா அந்த மாடு நவலூர் குட்டப்பட்டு பட்டறை சுரேஷ் மாடுப்பா. நவலூர் குட்டப்பட்டு பட்டறை சுரேஷ் மாடு. புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மலைப்பட்டி புதூர் ஆனந்த் பாலாண்டர் மாடுப்பா. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் தொழிலதிபர் ஆனந்த் பாலாண்டர் மாடுப்பா. புரிஞ்சு பாரு. எடமலைப்பட்டி புதூர் தொழிலதிபர் ஆனந்த் பாலாண்டர் மாடு. சூப்பர் மாடுங்க. புரிஞ்சு பாரு. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அழகுடா அழகுடா. எடமலைப்பட்டி புதூர் ஆனந்த் பாலாண்டர் மாடு தெரிக்க விடுது. எடமலைப்பட்டி புதூர் ஆனந்த் பாலாண்டர் மாடு தெரிக்க விடுது. புரிஞ்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. காலையில் போய் ஒதுக்கிறேன். மாடு வெட்டி போயிடு. தம்பி தம்பி டேய் புடி தம்பி.
அள்ளி போடாதீங்க, மாட்டை முடிங்க, பஞ்சலி போடாதீங்க.
ஆனந்த் பாலாண்டர் மாடு சூப்பர் மாடு தெரிக்க விட்டுருச்சு. மாடு வெட்டி பெற்றது. ஐயா ஐயா அவன் மேல என்ன கோவம் தெரியல. பின்னாடி நோண்டுதே, நோண்டி எடுத்துட்டு போய் டவுசர் எல்லாம் புடிக்கிட்டு போல இருக்கே. ஐயா ஐயா அப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
நாரளி போடாதப்பா. ஏன் நாரளி போடுற? எதுக்கா நாரளி போடுற?
ஏப்பா தம்பி தம்பி சொல்றா ஏன்னா ஏய் தம்பி சவுக்கு சட்டை.
போடாதீங்க, மாட்டை மட்டும் முடிங்க. நாரளி எதுக்கா மாடு முடிய நாரளி போடுற? நாரளி போடாதீங்க.
ஏய் தம்பி என்ன தம்பி ஏன்னா கண்ணால பொட்டையாக்கி போய் போடுது.
நல்லா பழக்கமா?
இருங்கடா கொஞ்சம், அமுக்குங்கடா கொஞ்சம். நல்ல விளையாடுது, நல்ல மாடு, நல்ல ஓனர்லாம் நல்ல ஒரு அவர் கொஞ்சம் பேசாம இருங்கடா நீங்க.
உண்மையிலே தரமான மாடு, மாட்டோட முழு திறமையில வெற்றி பெற்றுச்சு. நீங்க தயவு செய்து இருமா, ஆனா புடிச்சு மண்டையில கொட்டி கட்டப்பாப்பா. ஏ கே தளபதி மாடு கட்டப்பா. ஒருத்தர் மட்டும் காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போக போறாரு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் என்ன எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அவங்க எமர்ஜென்சி எடுத்து தூக்கிட்டு போங்கப்பாங்க.
கட்டப்பாப்பா.
அந்த மெடிக்கலுக்கு தூக்கிட்டு போங்கப்பா.
உளுத்துராமடி கட்டப்பா. இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தொழிலதிபர்
தோரணத்துக்கு போயிருங்க, தள்ளி போயிருங்க, தோரணத்துக்கு அங்கிட்டு போயிருங்க.
ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான விட்டு விட்டு நல்லா போய் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
பரிசு வாங்கி
செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி தொழிலதிபர் வழங்கும் ஒரு டைனிங் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த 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 வருஷம் நிக்கிறாங்க, கிளம்புறாங்க.
ஒரு டைனிங் டேபிள் ஸ்ரீ ஐயனார் சின்னமுத்து கோயில் மாடுப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு டைனிங் டேபிள் தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் முடியும். ஒன்றிய செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ்
அடுத்த வாப்பா
T.Udaiyapatti ஆரோக்கிய சிறப்பு அந்த மாடு தெற்கு பாகனூர் அருமைராஜ் மாடு.
அடிக்கு போங்கப்பா. தள்ளு
உடையாப்பட்டி அடைக்கலம் சிறப்பு மாடு புலத்தாக்குடி விமல் நினைவாக கெட்டவன் குருசு மாடுப்பான். ஒருத்தர் மட்டும்.
பின்னாடி வந்து
ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா.
பின்னாடி பேரிகளை கழட்டிட்டாங்கன்னா கோவிச்சுக்காம பேரிகளை கட்டுறவங்க கொஞ்சம் பின்னாடி போங்க.
ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா. சார் விழா கமிட்டியை தவிர ஸ்டேஜில் கொஞ்சம் இறக்குங்க சார். விழா கமிட்டியினர் பிங்க் கலர் டிஷர்ட் போட்டவங்களை தவிர கொஞ்சம் எல்லாத்தையும் இறக்குங்க.
மாட்டு உரிமையாளர் தோட்டத்தில் போங்க, மாட்டு உரிமை தோட்டத்தில் போங்க.
பேரிகளை கட்டுறவங்க கோவிச்சுக்காம பின்னாடி புறவை கட்டுறவங்க பேரிகளை கழட்டிட்டாங்களா
ஆடு விட்டு வச்சிருக்கா தோட்டத்தில் போறாரு. ஆடு விட்டு வச்சிருக்கா தோட்டத்தில் போ,
ஏ தம்பி, நீ போறாங்க ஆட்டுக்குட்டி கொண்டு விட்டு நீ வேண்டிய விட்டுருவ கழட்டி விட்டு எவன்டா பிடிக்கிறது அப்புறம் போறாங்க.
தோட்டத்தில் போங்கடா.
ஏற்கனவே இங்க ஒரே பிரச்சனை இருக்கு.
இறங்குங்க.
புறத்தாக்குடி விமல் நினைவாக பிட்டர் மாடு கொம்பன் ஒன்றிய கழக செயலாளர் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆகா புடிட்டு கிளம்பிருச்சுங்க. ஆத்தாடி.
அப்பா
ஜேசிபி சதீஷ் எஸ்பி தொண்டமார் மாடு வீராப்பா. துருவாக்குடி மணிகண்டன் தொண்டமார் மாடு வீரா. புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் வழக்கறிஞர் கச்சமங்கலம் கதிர் மாடுப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வழக்கறிஞர் கச்சமங்கலம் கதிர் மாடு. மாடு சூப்பர் மாடு ஒரு கட்டிப்பான். நட்பின் சாம்ராஜ்ய வழங்கும் ஒரு வீராப்பா. அருமையான காலை விட்டுறா விட்டுறாத. ஜம்முன்னு போயிட்டு இருக்கு. ஜம்முன்னு வீரர் விட்டுறாத. உருப்படி மட்டும் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அக்னி வீரபத்ரன் கோயில் மாடுப்பான். அக்னி வீரபத்ரன் கோயில் மாடு புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. இங்கேயே கூட கயிறு, அவன் உடம்பெல்லாம் கயிறு பாருங்க. ஐயா அந்த மாடு காட்டூர் பேபி டூப்பா. ஏ தம்பி விடு தம்பி, ஒரு ஆள் விடுத்து ஒரு ஆள் விடு தம்பி. மாடு வெற்றி பெற்று மாடு பறிச்சு விட்டுருவேன். ஒருத்தர் கொடுத்த ஒருத்தர் விட்டுரு தம்பி.
அவன் அப்படி விட மாட்டான். கவட்டையிலே குத்தி போட முடியாது. உர்றா. ஜேசிபி சதீஷ் ரிப்பேர் நட்பின் சாம்ராஜ்யம் சகாயம் மதையானப்பட்டி ஸ்டீவன் நினைவாக செல்வம் உடையார் மாடு.
உள்ள கேட்ட போடு. போ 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 கேட்ட
மாடு வெட்டி விட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஃபேன். வருண் மாடு கிருமா. திருமங்கலம் அன்பு தம்பி மாடுபுடி வீரர் வருண் மாடு கிருமாப்பா.
டிஷர்ட்டை கலட்டு,
புரிஞ்சு பாரு.
அப்போ அப்போ
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதனால் எஸ் ஐ எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
டிஷர்ட்டை கலட்டு, வெளியே அனுப்ப வர டிஷர்ட்டை கலட்டுங்க.
கேட்ட கேட்ட போடு.
நீங்க
விட்றா, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. விட்றா விட்றா, ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதனால் எஸ் ஐ எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாடு போயிடும்.
புடிச்சு பாரு சார். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
ஒரு நிமிஷம் புடிச்சு பாரு. விட்றா, ஒரு புடி மட்டும் விட்றா தம்பி. அருமையான சவரக்காரர், நல்ல வீரர், நல்ல மல்லிகை புலம் போட்டு ஜம்முன்னு போனதுல போல மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். நாச்சிக்குறிச்சி நாகப்பன் கோயில் மாடு கருடன். நாச்சிக்குறிச்சி நாகப்பன் கோயில் மாடு கருடன். ஜேசிபி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். என்ன பிரச்சனை? யாரா அவனே? புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு நடந்தே போது. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆறு முகவனூர் புனித இன்னாசியர் கோயில் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டு உரிமை தோரண தம்பி. ஏய், சொன்னா கேட்க முடியாதா?
வேங்கூர் அதிகமார் குமார் மாடு தோட்டா துரைசிங்கப்பா. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புலமன் விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் கடுங்குளம் ஏஜே டால்வின் மாடுப்பான்.
மாட்டு உரிமையாளர் தோரணத்துக்கு அங்கிட்டு போயிடணும், பரிசு கொடுக்க மாட்டோம். மாட்டுக்கு உரிமையாளர் தோரணத்துக்கு அங்கிட்டு போயிடணும்.
நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சுப்பார். நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் கட்டில். இங்க பாரு, உடம்ப பாரு, என்னையும் தாட்டாட்டுறாப்புல ஒரு ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் நான் சூசா, ஏய் சூசா, உனக்கு பின்னாடி நிக்கிற வெளிய விட்டு. ஏய் அங்க போற சைடுல போற பேரு கேட்ட போற
புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி காலை உரிமையில கொஞ்சம் ஒதுங்கிக்கங்கண்ணே.
வெளியே அனுப்பு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். டி உடையாப்பட்டி அந்த மாடு மாரப்பட்டி அந்தோணிசாமி வாத்தியார் மாடு ரோலெக்ஸ். மாரப்பட்டி அந்தோணிசாமி வாத்தியார் மாடு ரோலெக்ஸ். நட்பின் சாம்ராஜ்யம் டி உடையாப்பட்டி. மொத்தமேட்டுப்பட்டி இன்னாசி மாடுப்பான். மொத்தமேட்டுப்பட்டி இன்னாசி மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். நட்பின் சாம்ராஜ்யம் குதிரை குத்தி நட்பின் சாம்ராஜ்யம் டி உடையாப்பட்டி வழங்கும் ஒரு கட்டில்.
அவங்க போலீஸ்காரன் வந்து அப்புறம் விரட்டுற மாதிரி வச்சுக்காதீங்க.
புரிஞ்சுப்பார்.
கொஞ்சம் கோச்சுக்காம கீழே இறங்குங்க. கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் கீழே இறங்குங்க.
எதுக்கு தம்பி இத்தனை பேர் மேல ஏறி இருக்கீங்க? கீழே இறங்குங்க.
குழந்தைகளை வச்சிருங்க. ஸ்டேஜ் குறிப்பிட்ட அளவுக்கு தான் தாங்கும்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்
அதனால தயவு செய்து கீழே இறங்க, போக முடியாதுங்க.
விட்டா விட்டா நல்லா புடி. ஏன்டா தம்பி விட்ட? ஒருத்தர் மட்டும் வந்தா தொந்தரவு பண்ணாதீங்க, வேற ஆளு மாத்தி இருக்கு, உடனே முடியாந்துடாதீங்க. ஆஹ் உள்ள போகும்போது இழுத்துடலாம். ஐயப்பா கொஞ்சம் இழுத்து வேணா போடி தம்பி. தம்பி விடுறா தம்பி, வெளியில வந்து போய் குடிக்கலாம். கண்ணு குட்டி விட மாட்டாரு. விடுறா தம்பி, பாவம் அது. அதான் அஞ்சாறு வாட்டி உள்ள வந்து பிடிச்சு விடுறான். வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
ஏய், எதுக்குடா உள்ள இருந்து?
திருச்சி போஸ்ட் ஆபீஸ் துரைராஜ் மாடு ஒயிட் ரூம்ஸ் ஒயிட் ரூம்ஸ் மாடு வெள்ளப்பா. காலை வெற்றி பெற்றிருப்பா. ஒன்றிய வீர தமிழச்சி மெர்லின் மாடு கொம்பன்பா. கல்பாளையப்பட்டி வீர தமிழச்சி மெர்லின் மாடு கொம்பன். ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். அந்த மாடு மலையடிப்பட்டி ரோலக்ஸ் பாய்ஸ் மாடு விருமன். ரொனால்டு போட்டது டோக்கன் கேட்டா இல்ல இல்லங்கிறத கொடுத்து கொண்டு வர்றது. மலையடிப்பட்டி ரோலக்ஸ் மாடு விருமன் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய குலமங்கலம் குணா சேர்வைக்கு இந்த மாடு திருச்சி மாவீரன் ஹரிஸ் தம்பிகள் மாடு ஹிட்லர் இருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஜேசிபி சதீஷ் எஸ்பி எடுத்து கொடுத்து ஓடி மாஸ்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ராஜராஜ சோழன் Jallikattu பேரவை அழக கவுண்டம்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு கருப்பன் மாடு வெற்றி பெற்றது. நட்பின் சாம்ராஜ்யம்
பதினேழு பிடிக்குவா.
அந்த பதினேழு நம்பர் டீ ஷர்ட்டை கழட்டுங்க.
பெரிய விலகு மாடு ஆசை சிங்கம் மாடு பிரபு மாடு ஆசை சிங்கம் வெற்றி பெற்றது. பட்டறை சுரேஷ் மாடு ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. நவலூர் கொட்டப்பட்ட பட்டறை சுரேஷ் மாடு வெற்றி பெற்றது.
அந்த நூறாம் நம்பர் டி ஷர்ட்டை கழட்டி அனுப்பிச்சு விடுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் பி கீழத்தாரியம் பி ஏ கருப்பு மாடு ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
தொண்ணூத்தி ஆறு இருக்காங்க. தொண்ணூத்தி ஆறு இருக்காங்க.
ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்று ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
ஸ்டேஜ்ல உள்ளவங்க பரிசு கொடுக்குறாங்க.
புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர்.